தளபதி அவர்கள் வந்து மாலை போட்டிருக்கா போல, அந்த மாலை கூட போட வேணான்றீங்க. அஞ்சு மணிக்கு ஏன் போட்டீங்க, மூணு மணிக்கு ஏன் போட்டீங்கன்னு கேட்குறீங்க. அது உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை?
ம்.
மாலை போட்டாலும் பிரச்சனை, மாலை போடலாலும் பிரச்சனை, வீட்டில் இருக்க சிலையில மாலை போட்டாலும் பிரச்சனை, வெளில வரலாலும் பிரச்சனை.
ம். ம்.
என்ன தான் உங்களுக்கு பிரச்சனை?
நாங்க தான் ஆட்சி பிடிப்போம். நீ எந்த பஸ்னாலும் போ, எவ்வளவு கூட்டத்தெல்லாம் சேர்த்துக்கோ, ஜெயிக்க போறது நாங்க தான்.
பச்சை பஸ்ஸில் போகிறது யார்? பச்சை பஸ்ஸில் போகிறது யார்?
எடப்பாடி பழனிசாமி, தளபதி Vijay,
எல்லோ பஸ்ஸில் அவர் pink bus
மு க ஸ்டாலின்
M K Stalin. அதாவது தளபதி விஜயை வந்து ஓவர்டேக் பண்ணி போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
போயிடுவாருன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா.
சமீபத்தில் தொலைக்காட்சியில நீங்க பார்த்திருப்பீங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கலர் பஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒருத்தர் பச்சை கலர் பஸ், ஒருத்தர் மஞ்சள் கலர் பஸ். ஆனா நான் சொல்றேன், கடைசியா எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போவது பிங்க் பஸ் தான்.
இன்னொரு விஷயம் வந்து, ஒருத்தர் வந்து அப்படியே மூஞ்ச அப்படியே மறைச்சிக்கினே வந்து காரில் உட்காந்துங்கன்னு யாரோ மீட் பண்ணுறதா சொல்கிறாங்க. அது யார்?
ஏங்க அது ஏங்க அவரை பிடிச்சி நம்ம வந்து வம்பிழுக்கிறோம்? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கரூர்ல திமுக முப்பெரும் விழா நடக்கிறது வந்து விஜயனுடைய விஜயோட சுற்றுப்பயணத்தை அல்லது விஜயனுடைய அந்த புகழை வந்து டைவர்ட் பண்றதுக்காக தான் அவங்க பண்றாங்க அப்படிங்கிறது. ஆனா உண்மை அது கிடையாது. அரசியல் அலசல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். என்ன என்னன்னு
என்னன்னா தளபதி அவர்கள் வந்து மாலை போட்டிருக்கா போல, அந்த மாலை கூட போட வேணான்றீங்க. அஞ்சு மணிக்கு ஏன் போட்டீங்க, மூணு மணிக்கு ஏன் போட்டீங்கன்னு கேட்குறீங்க. அது உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை?
ம்
மாலை போட்டாலும் பிரச்சனை, மாலை போடலாலும் பிரச்சனை, வீட்டில் இருக்க சிலையில மாலை போட்டாலும் பிரச்சனை, வெளில வரலாலும் பிரச்சனை.
ம் ம் இல்லை, பிரச்சனை என்ன அப்படின்னு பேச வெளியில் பேசிக்கிறாங்க அப்படின்னா, பொதுவாக வந்து தலைவர்களுக்கு மரியாதை செலுத்துறதுங்கிறது காலையில் எட்டு மணிக்கு, ஒன்பது மணிக்கு, பத்து மணிக்கு, அதாவது முதல் நிகழ்ச்சியாக அதை அதை செய்துட்டு, அப்படிலாம் கிடையாது, முதல் நிகழ்ச்சியாக அதை அதை செய்துட்டு தான் மற்ற வேலைகளுக்கு அவங்க ஆரம்பிப்பாங்க.
என்ன தான் உங்களுக்கு பிரச்சனை? நல்ல நேரம் ஆறு ஏழரை ஏழரை ஒம்பது ஆ கிளம்பிடுவாங்க.
இதுதான் பொதுவாக வந்து அரசு தலைவர்கள் இருந்து பொதுமக்கள் இருந்து எல்லாம் செய்யக்கூடிய ஒரு விஷயம்.
வேலை இருக்கவங்க இது பண்ணுவாங்க.
ஆமாம். அப்படி இருக்கும்போது ஒரு அரசியல் தலைவர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இளைஞர் படை வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தந்தை periyar அவர்களுக்கோ இம்மானுவேல் சேகர் அவர்களுக்கோ லேட்டா அஞ்சு மணிக்கு அல்லது வந்து மூணு மணிக்கு இந்த மாதிரி லேட்டா அவர் மரியாதை செலுத்துறதுங்கிறது தப்பு அல்லது சரியா இருக்காதுன்னு வெளியே பேசிக்கிறாங்க. அரசியல் விமர்சகர்கள் இருந்து எல்லாம் பேசிக்கிறாங்க.
இதே மாதிரி வந்து நான் வந்து ஒரு பிறந்தநாள் இருக்குது, தம்பி பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ப்பா அப்படின்னு பன்னெண்டு மணிக்கு சொல்கிறவனும் இருக்கான், சாயந்தரம் அஞ்சு மணிக்கு சொல்கிறவனும் இருக்கான்.
ம் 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 அது ஒரு சாதாரண ஒரு ப ஒரு குடிமகனாக இருந்தால் பிரச்சனை இல்லை.
இதை நம்ம எப்படி வந்து இது பண்ண முடியும்?
இவர் வந்து ஒரு சொன்ன ஒரு கட்சியின் தலைவராக இருக்கிறாரு, ஒரு மிகப்பெரிய படையுடன் இருக்காரு, ஒரு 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 கூட்டத்தின் தலைவராக இருக்கிறாருங்கும் போது அவர் வந்து பொறுப்பு அதிகமாகவும் இருக்கும். அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும் அப்படின்னா அந்தந்த விஷயங்களை சரியான நேரத்தில் சரியான முறையில் அணுகுமுறை அப்படிங்கிறது இருந்தால் நல்லா இருக்கும். இவருடைய ஆட்சி முறைக்கும் நல்லா இருக்கும், இவருடைய தேர்தல் வெற்றிக்கும் அது கை கொடுக்குங்கிற மாதிரியான கணிப்பு
கணிப்பு யார் கணிக்கிறது?
அரசியல் விமர்சகர்.
சரிப்பா, அது அது மார்ஃபிங் ஈர்ஃபிங்னு சொல்கிறீங்க, அது என்ன?
ம் விடுதலை போராட்ட தியாகி இமானுவேல் சேகர் அவர்களுக்கு நினைவு நாள்.
அது அது
அப்போ வந்து அவர் மரியாதை செலுத்த மாதிரி ஒரு போட்டோ வந்துச்சு. அது வந்து உண்மையா ஃபேக்கு, எடிட் பண்ணது அப்படின்னு வெளியே பேசிக்கிறாங்க.
இப்போ உண்மையான ஃபோட்டோ இல்லை, உண்மையாகவே வந்து ஒரு மாலை போட்டு பக்கத்தில் நிற்கல, இது வந்து ஃபோட்டோஷாப்பில் ரெடி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு
ம் ஆமா, வெளியே பேசிக்கிறாங்க. ஏன்னா நமக்கு இது அது என்ன உண்மையா இல்லையாங்கிறது நமக்கு இது வரைக்கும் தெரியல. ஆனா வெளியே என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு தியாகிக்கு மரியாதை செலுத்தும் போது கூட இவர் வந்து செலுத்த முடியாதா, நேரம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் வைக்கிறாங்க. ஸோ அதுதான் இதை பேசணுங்கிறதுக்காக இதை பேசினேன்.
ஒருவேளை உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ, அதாவது காணொலி வந்திருந்தால் இதை ந- நம்பியிருப்பீங்க. இப்போ ஃபோட்டோ போட்டதால் நீங்கள் வந்து இது வந்து ஒரு மார்ஃபிங்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க,
அது ஆக்சுவலாக இப்படின்னு நம்ம பார்க்கலாம் சார். அதனால ஏன்னா இப்போ விஜயின் வருகையால பலர் அதிருப்தியில் இருக்காங்க. ஒருவேளை எதிர்கட்சிக்காரவங்க டிஎம்கே போன்றவர்கள் எல்லாம் இதை இது இதை அவங்க பரப்பியிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட்டும் பேசிட்டு இருக்காங்க.
வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இருக்கு, சரி, அது பரவாயில்லைங்க. உதயநிதி அவர்கள் வந்து ஒரு பஸ் ரேஸில் கலந்துக்கிறாப்புல.
ம்.
இங்கே வந்து ஒரு எல்லோ பஸ் போகுது, இங்கே ஒரு பச்சை பஸ் போகுது, அதை தாண்டி ஒரு
ஆ. அதை ஓவர்டேக் பண்ணிட்டு தான் போவார். யாரு? உதயநிதி. என்ன பஸ்ஸு? Pink bus.
Pink பஸ்ஸில் போகிறாரு.
ஆமாம். அதை வந்து நாங்கள் தான் அது அது எப்படி அதுக்கு என்ன காரணம்னா, நாங்கள் தான் ஆட்சி பிடிப்போம், நீ எந்த பஸ்னாலும் போ, எவ்வளோ கூட்டத்தெல்லாம் சேர்த்துக்கோ, ஜெயிக்க போகிறது நாங்கள் தான்.
பச்சை பஸ்ஸில் போகிறது யார்? பச்சை பஸ்ஸில் போகிறது யார்?
எடப்பாடி பழனிசாமி, தளபதி விஜய்,
எல்லோ பஸ்ஸில் அவர் பிங்க் பஸ்ஸு
மு க ஸ்டாலின்
மு க ஸ்டாலின். அதாவது தளபதி விஜயை வந்து ஓவர்டேக் பண்ணி இவர் போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
போயிடுவாருன்னு நினைக்கிறார். ஆமாம் ஆமாம்.
இன்னொரு விஷயம் வந்து ஒருத்தர் வந்து அப்படியே மூஞ்ச அப்படியே மறைச்சிக்கினே வந்து காரில் உட்காந்துங்கன்னு யாரோ மீட் பண்ணதா சொல்கிறாங்க. அது யார்?
ஏங்க அது ஏங்க அவரை பிடிச்சி நம்ம வந்து வம்பிழுக்கிறோம்?
இல்லை, அப்படி சொல்கிறாங்க, அப்படி இது வருது இதில்.
ம்.
யார்?
ஆமாம், அது அவர் வந்து டெல்லிக்கு போறாரு, எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போறாரு.
எவரு? ஆ,
போயிட்டு துணை குடியரசுத் தலைவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு.
எதுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார்?
தெரிவிச்சுட்டு ஆ வணக்கம்னு சொல்லிட்டு போறாரு.
ஓ, புதுசாக வந்திருக்கீங்க ஐயா, வழக்கம் வாழ்த்துக்கள் ஐயா. ஆ
போயிட்டு அதுக்கப்புறம் அமித்ஷாவை அவருடைய இல்லத்துல போய் பார்க்குறாரு. ஒரு ஒரு மணி நேரம் பேசுறாங்க. எது வேணா பேசிட்டு போட்டோம், பேசுறாங்க.
ம்
பேசிட்டு வராரு. எப்படி முகத்தை உடைச்சிருப்பாரு. அதை என்ன பண்ணிட்டாங்க பத்திரிகையாளர் ஊடகம் என்ன பண்ணிட்டாங்க, முகத்தை மூடிக்கொண்டு அவர் வந்து பயணிக்கிறாரு வாகனத்துல.
ஒரு டவலை எடுத்து கர்ச்சிப்பை எடுத்து மூஞ்சி துடைச்சி இதை ஃபோட்டோ எடுத்துட்டு அவர் மறைச்சிக்கின்னு போகிறாரு.
ஆமா அப்படின்னு. ஆமா,
மறைக்கக்கூடிய உருவமாக அவர் முதல்ல எப்பேற்பட்ட தலைவர் அவர்.
அது அப்படி அதான் அப்படி நமக்கு பார்க்குறோம் இல்லையா?
அவர் வந்து கர்ச்சி வச்சு மூஞ்சி மறைச்சின்னு போகிறார்.
ஆமா.
பிஜேபி கூட்டணின்றது எல்லாருக்கும் உலகம் இருந்த செய்தி.
ம்.
அவர் எதுக்கு அதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அது அது என்னன்னா, அந்த மீட்டிங்ல வந்து ஏற்கனவே அதிமுகவில் ஒரு நிறைய பிளவுகள் இருக்கு. டிடிவி தினகரன்ல இருந்து சசிகலா அம்மால இருந்து ஓ பன்னீர்செல்வத்திலிருந்து இப்போ புதுசா செங்கோட்டையன் வர, இப்போ இவங்கெல்லாம் இப்போ செங்கோட்டையன் என்ன பண்ணிருக்காரு, கட்சியெல்லாம் ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அமித்ஷாவை செங்கோட்டையன் போய் பார்த்துருக்காரு. ஸோ இதை பத்தி பேசியிருப்பாரா, அல்லது கூட்டணி கட்சி பத்தி பேசியிருப்பாரா, அல்ல அண்ணாமலைக்கும் இபிஎஸ்க்கு ஏற்கனவே சண்டை நடந்திருக்கு இல்லையா, அதை பத்தி பேசியிருப்பாரா அப்படிங்கிறத ஒரு விமர்சனமாக போயிட்டு இருக்கு.
ம்
அதை பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறத.
இந்த மூணு பேர் ஒரு சைடில் இருந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தலைமையில் வந்து முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லிட்டு கரூரில் நடக்குது. அது என்ன விழா?
ம். ஆக்சுவலாக நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு கரூரில் திமுக முப்பெரும் விழா நடக்கிறது வந்து விஜயனுடைய மான, அதாவது விஜயோட சுற்றுப்பயணத்தை அல்லது விஜயனுடைய அந்த புகழை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஆனால் உண்மை அது கிடையாது.
இந்த திமுக முப்பெரும் விழாங்கிறது ஒவ்வொரு வருஷமும் அவங்க செப்டம்பர் பதினேழு தேதி நடத்துறது. ஏன் நடத்துறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, செப்டம்பர் பதினஞ்சு பேரறிஞர் அண்ணா அவருடைய பிறந்தநாள், செப்டம்பர் பதினேழு periyar பிறந்தநாள், செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல தான் திமுகங்கிற கட்சியே தோற்றுவிக்கப்பட்ட ஒரு ஆண்டு. ஸோ அதனை நினைவு அதனை நினைவு கூறும் வகையில தான் இந்த திமுக முப்பெரும் விழா அப்படிங்கிறதே அவங்க வந்து ஒவ்வொரு வருடம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த விழாவில் தான் அவங்க வந்து ஒரு லட்சம் மக்களை வந்து திரட்டி அந்த ஒரு விழாவை நடத்துறாங்க.
பலகாரமாக கொடுத்துருக்குறாங்க போல்,
ஆமாம், ஒவ்வொரு சேர்லையுமே வந்து பலகாரம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் நம்ம. அதுக்கு முன்னாடி கூட நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா,
ட்ரெஸ்லாம் கொடுத்தாங்க, அது கொடுத்தாங்க.
சுடிதாரு, சேலை, முந்நூறுரூவா பணம்லாம் கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கும் மீறி கூட்டங்கள்ல எதிர்பார்த்த கூட்டங்கள் வந்துச்சு. ஆனால் ஒரு மழை திடீர்னு வந்துச்சு. அந்த மழை வந்தோடனே பாதி கூட்டங்கள் போயிடுச்சு.
ம்.
அப்புறம் மீதி இருக்கிறவங்க சேரை வந்து தலை மேலே வச்சுட்டு அவங்க நின்று அந்த கூட்டத்தை கவனிச்சிட்டு இருக்காங்க. அமைச்சர்கள் கூட நிறைய பேர் கொடை பிடிச்சிட்டு இருக்காங்க.
மொத்தத்தில் வந்து முப்பெரும் விழா வந்து ஒரு மழையால், மழையின் குறுக்கீடால் சரியாக நடக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. தொடர்ந்து இது போன்ற அரசியல் தகவலை தெரிந்து கொள்ள color kannadi voice உடன் இணைந்திருங்கள். நன்றி.